திரு கருணாநிதி குடும்பத்தில் இன்றைக்கு 4 அதிகார மையங்கள் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றது தமிழகத்திலே. திரு ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், சபரீஸ்வரன், திரு ஸ்டாலினுடைய மனைவி, 4 5 அதிகார மையம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அமைக்கப்பட்ட கூட்டணி ஒரே கொள்கையுடைய கூட்டணியா? அப்புறம் எதுக்கு தனித்தனி கட்சியா வச்சிருக்கிறீங்க? எல்லாம் திமுக இணைச்சிடலாம். இன்றைய தினம் ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்து 50 மாத காலம் நிறைவு பெற்று விட்டது. இந்த 50 மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தமிழகத்துல இதுவரை எந்த ஒரு பெரிய திட்டத்தையும் கொண்டு வந்தது கிடையாது. அவர் ஆட்சி செய்வது குடும்பத்திற்காக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார், நாட்டு மக்களுக்காக அல்ல. உங்களுக்கே தெரியும், திரு ஸ்டாலின் குடும்ப ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார். திரு கருணாநிதி குடும்பத்தில் இன்றைக்கு 4 5 அதிகார மையங்கள் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றது தமிழகத்திலே. திரு ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், சபரீஸ்வரன், திரு ஸ்டாலினுடைய மனைவி, 4 5 அதிகார மையம் தமிழக மக்களை வாட்டி வதைத்து ஆட்சி அதிகாரத்தை கையிலே வைத்துக் கொண்டு நாட்டு மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசு ஸ்டாலின் மாடல் அரசு. இந்த 50 மாத காலத்தில் மக்கள் படுகின்ற துன்பங்கள், வேதனைகள் எல்லையெல்லாம் கஷ்டத்திலே துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை பற்றி எல்லாம் இன்றைக்கு முதலமைச்சர் கவலை இல்லை. சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு இந்த பகுதி விவசாயிகள் நிறைந்த பகுதி, விவசாயிகள் விவசாய தொழிலாளி நிறைந்த பகுதி. 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி 200 இடங்களிலே வெற்றி பெறுவதாக கனவு கண்டு கொண்டிருக்கின்றார். அந்த கனவு பகல் கனவாகத்தான் இருக்கும். ஆகவே திரு ஸ்டாலின் அவர்களே, அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மிக பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெற்று அண்ணா திமுக தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும். அது மட்டுமல்ல, அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி அமைஞ்ச உடனே ஸ்டாலினுக்கு பயம் வந்துட்டுது. விரக்தியில பேசிட்டு இருக்கார், என்ன செய்வதே என்று தெரியாமல் பிதற்றிக் கொண்டிருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமி போய் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி சேர்ந்துட்டாரு, ஆதங்கப்படுறாரு. நீ ஏங்க ஆதங்கப்படுறீங்க? இது அண்ணா திமுக கட்சி, எங்க கட்சி, நாங்க யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம். நான் தானே நம்ம கட்சி, நம்ம யாரோட வேணாலும் கூட்டணி வைக்கலாம்ல. இவர்களுக்கு என்னங்க கஷ்டம், பயம். 2026 தேர்தலில் கனவு கண்டுட்டு இருந்தாங்க, அந்த கனவு நிராசை ஆகிவிட்டது. அண்ணா திமுக கூட்டணி வெற்றி பெற்று விடும் என்று பயம் வந்த காரணத்தினால இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் ஏதோ பேசுறார், கூட்டணி கட்சி தலைவர்கள் ஏதோ பேசுறாங்க. இன்றைக்கு அண்ணா திமுக பேச பேச அண்ணா திமுக மக்களிடத்திலே மிகப்பெரிய செல்வாக்கை பெற்று வருகிறது.
திரு ஸ்டாலின் சொல்லுகிறார், ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அமைக்கப்பட்ட கூட்டணி ஒரே கொள்கையுடைய கூட்டணியா? அப்புறம் எதுக்கு தனித்தனி கட்சியா வச்சிருக்கிறீங்க? எல்லாம் திமுக இணைச்சிடலாம். அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் கொள்கை வேற, கூட்டணி வேற. எல்லாம் ஒவ்வொரு கட்சிக்கும் கொள்கை இருக்கின்றது. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கப்படுகின்ற பொழுது கொள்கை வகுத்தார். அதன்படி அம்மா ஆட்சி செய்தாங்க. அப்படிதான் கட்சி நடத்தினாங்க. அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் கொள்கை வேறு, கூட்டணி வேறு. கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் அமைக்கப்படுவது, கொள்கை என்பது நிலையானது. என்னென்ன கொள்கையின் அடிப்படையிலே மக்களுக்கு எங்களுடைய இயக்கம் அந்த மக்களுக்கு சேவை செய்யும் என்ற அடிப்படையில தான் கொள்கை வகுக்கப்படுகிறது. அந்த கொள்கை வகுக்கப்பட்ட அந்த அடிப்படையில் தான் அண்ணா திமுக செயல்படும்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.